பூசையே முடிஞ்சிருச்சு. உங்க அப்பா எங்க போனாருன்னே தெரியல.
ஒருவேளை பின்ன எங்கேயாச்சும் நிப்பாருமா, நமக்கே இடம் கிடைக்கல. மேரி,
பூசையே முடிச்சிட்டு எப்ப வரீங்க?
கூட்டமா இருந்துச்சுல்லம்மா, அதான் நான் பின்னாடி நின்றுட்டேன்.
எங்களுக்கும் இடம் கிடைக்கல, நாங்களே இந்த ஓரம் தான் நின்றுட்டு இருந்தோம்.
சரி மக்களே, கடை தெருவுக்கெல்லாம் போல போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். ஆ சரிப்பா. பணம் இருக்குதாம்மா? அதெல்லாம் இருக்குதுப்பா, நானும் உமாவும் போயிட்டு வரோம். ஆ போயிட்டு வாங்க பத்திரமா. மேரி வா, உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
ஆ சொல்லுங்க. எங்க கூட்டிட்டு போக போறீங்க?
நான் தான் உன்கிட்ட நேத்தே சொல்லிட்டேன்ல மேரி.
ஓ அதுக்கா, சரி வாங்க வாங்க.
உமா, ஏய் உமா, செவிடிக்கு காது வேற கேட்காதே. உமா போய் தொலைட்டும், நம்ம வந்த வேலையை பார்க்க வேண்டியதான். தம்பி வாங்க சார். தம்பி உங்க ஃப்ரெண்டை காணும். அவனை திடீர்னு ஃபாதர் கூட்டாரு, அதான் அங்க வரைக்கும் போயிருக்கான். இது என் ஒய்ஃப் மேரி. வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம் தம்பி.
உங்க ஃபேமிலிலேருந்து யாரும் வரலையா? ஆ அம்மா வந்திருக்காங்க சார். வேற யாரும் வரலையா? அம்மா மட்டும்தான் சார் எனக்கு. ஓ I'm sorry தம்பி. பரவாயில்ல சார், தெரியாம தானே கேட்டீங்க. சரி தம்பி, உங்க அம்மாவை கொஞ்சம் பார்க்கலாமா? ஆ அங்கதான் இருப்பாங்க சார், வாங்க உங்களை கூட்டிட்டு போறேன்.
பழத்தட்டெல்லாம் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன், போய் அதெல்லாம் எடுத்துட்டு வேற வரணும். இப்போ போய் வேணா எடுத்துட்டு வந்துடலாம்க்கா. ஆமாம்மா, பூசை முடிச்சிட்டுல இனி எடுத்துட்டு வந்துடலாம். இருந்தாலும் பதினோரு பழத்தட்டு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கையில் எடுத்துக்கிட்டாலும் ஆறு தட்டு தான் எடுக்க முடியும். மிச்ச தட்டெல்லாம் யார் எடுக்கிறது? நான் வேணா சத்யா சோனியாவையும் கூப்பிடுறேன்க்கா. ஆ சரிம்மா கூப்பிடு. எக்கா அதோ ரெண்டு பேரும் போறாங்க பாரு, கூப்பிடுங்க. எடி சத்யா, சோனி, இங்க வாங்க மக்கா ரெண்டு பேரும். ஏமிடி நடக்கும்போது அந்த பாவாடையை விட்டுட்டு நடையண்டி, ஏன் அதை தூக்கிட்டே அலையிற? எம்மா படத்தெல்லாம் பார்த்துட்டு இல்லையாம்மா? ஹீரோயின் இப்படிதான் ஒத்த சைடு பாவாடையை தூக்கிட்டு எலகண்டா நடப்பாங்க. உனக்கு எப்படி அதெல்லாம் தெரியும்? ஆனா நீ நடக்கிறத பார்த்தா ஒத்த பக்கம் கை இழுத்துக்கிட்ட மாதிரில இருக்கு. தேவையில்லாம பேசாத. இப்போ உனக்கு என்ன வேணும்? அதுவா மக்களே, வர்கீஸ் மாமா வீடு வரைக்கும் போகணும். அங்க ஒன்றும் சொல்ல தேவையில்ல, எப்படியும் வேலை தான் ரெடி பண்ணி வச்சிருப்பா, வா போலாம். நீங்க மூணு பேரும் முன்ன போகணும், நாங்க பின்னாடி வரோம். அதானே? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா. என்ன உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமோ? போங்கடி. நீ மட்டும் வெளியில வச்சு என்ன வாடி போடின்ற, நான் உன்னோட பெரிய வேலை. ஏன் உனக்கு ஒத்தைக்கு மட்டும் தான் சூடு சொரணை வெக்கமான எல்லாம் இருக்கணுமோ? வெளியில வச்சு பார்த்தா யாருக்கு நம்மள அக்கா தங்கச்சின்னு தெரியும்? நானும் உன் ஒசரம் நிக்கிறேன், என்ன மட்டும் நீ வாடி போடின்ற? ஏன் உயரம் நின்னுடா? நீ என்னோட பெரியவளா? என்ன பெரியவ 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 பெரியவ? நீ எதுக்கு நீ தரையில் நடக்கிற? சோனி நீ ரொம்ப ஓவரா பேசுற. என் பொறுமைக்கே அளவு உண்டு. உன் பொறுமைக்கு நீ அளவு வையே வைக்காத. எனக்கு என்ன இந்த பயமுறுத்துற வேலை எல்லாம் என்கிட்ட வைக்காத. சோனி இங்க பாரு, நீ பேசுறது எட்டி எட்டி.
கேட்டி என்னடி நினைச்சிட்டு இருக்கிறீங்க? என் மானத்தை கூறு போட்டு விற்கிறதுக்கு வந்திருக்கீங்களோ? வெட்ட வெளியில என்னமோ இவ்வளவு சண்டை போடுறீங்க, வீட்டுல இருக்கிறதா நினைப்போம். இந்த பாரு, ரெண்டு பேருமே அமைதியா இருக்கிறதா இருந்தா திருவிழால இருங்க, இல்ல ரெண்டு பேருமே வீட்டுக்கு போய் துணிமணியில கழட்டி போட்டுட்டு தூங்குங்க. இங்கதானே வர்க்கீஸ நிக்க சொல்லிட்டு போனேன், காணுமே. எங்க போயிட்டான்? எங்க போனா? போனா எங்கேயாச்சும் சொல்லிட்டு போகணும், அதையும் சொல்லி பார்த்துட்டேன். அம்மா, பின்னால யாராவது வராங்களான்னு கவனிக்கணும். ஏங்க நீங்க பதட்டமா யாரையோ தேடுறேன்னு சொல்லி என் மேல வந்து இடிச்சிட்டு நான் வந்து என்னமோ உங்க மேல இடிச்ச மாதிரி நீங்க என்னமோ என்ன திட்டுறீங்க? நான் தான் இடிச்சேனா? சாரி, மன்னிச்சிருங்க. எக்ஸ்கியூஸ் மீ, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் தான் சாரி கேட்டுட்டேன்ல. நீங்க யாரையாவது தேடுறீங்களா? சொல்லுங்க, நானும் ஹெல்ப் பண்றேன். நான் கேட்டேனா? இல்ல நான் உங்ககிட்ட வந்து கேட்டேனா எனக்கு ஹெல்ப் வேணும்னு? இல்லைங்க, நீங்களும் என்ன மாதிரி உங்க ஃப்ரெண்டை தொலைச்சிட்டு தேடுறீங்களோன்னு நான் நினைச்சேன், அதான் ஹெல்ப் பண்ணலான்னு கேட்டோம். உங்க உதவிக்கு ரொம்ப thanks, நானே தேடிக்கிறேன். இந்த வர்க்கீஸ் எங்க போனான்னு தெரியலையே. பரவாயில்ல, இவங்க பின்னாடி போற மாதிரியே அப்படி நம்ம வர்க்கீஸையும் தேடிக்கலாம். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன வேகம்! இதே வேகம் வாயிலையும் இருந்தா நல்லா இருக்கும்.
அம்மா.
வாமக்கா. கெட்டி, ரெண்டு பேரும் சண்டை போடாம போய் வர்க்கீஸ் மாமா வீட்டுல நிக்கிறீங்க, இல்லைன்னா ரெண்டு பேரையும் தோலை உரிச்சு தொங்க போட்டுருவோம் பாத்துக்க. என்ன வர்க்கீஸு, துணியும் ஆளும் ஒரு தோரணையா திரியிற?
அட போங்கக்கா. மா, நான் ஒருத்தர் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். வாங்க சார். அம்மா, இவர் பேர் ஜேம்ஸ். இவர் தான் எனக்கு கூட மாட ரொம்ப ஒத்தாசையா இருந்தாரு.
அப்படியா மக்களே? சோஸ்திரம். ஆ சோஸ்திரம்.
ஆ சோஸ்திரம். சரிங்க சார், நீங்க பேசிட்டே இருங்க. நான் என் ஃப்ரெண்டு எங்க போயிருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரி பார்ப்போங்க. சர்ச்சை சுத்தி சுத்தி பார்த்தாச்சு, எங்க போனாருன்னு தெரியலையே.
என்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை. சின்ன பொண்ணை தேடுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த தொப்பி தலையங்கிட்ட இருந்து நாம தப்பிச்சாகணும். பெருத்தோடி வந்துகிட்டே இருக்கிறான். அப்படி நான் திரும்பினா இவன் திரும்பி பாட்டு படிக்கானா. திரும்பிட்டாங்களா? இதான் சான்ஸு, ஓடிரு. சொல்ல மொழி இல்லையம்மா, கொஞ்சி வரும் பேரழகை. என்ன காணோம்?
இந்த செல்வா இன்னுமா வரல? அப்படி என்ன ஃபாதர் கிட்ட பேசிட்டு இருக்கிறான்? என்ன அந்த பிள்ளை பெருத்தோடி போயிட்டு இருக்கா? செல்வா திருவிழால மானத்தை வாங்குறதுக்குனே வந்திருப்பான் போல இருக்குது. செல்வா ஆத போதெல்லாம் முன்ன வந்து வந்து நிப்பான், தேடும் போது காணுமே.
இங்கதானே வந்தாங்க, எங்க போனாங்க? அப்பாடா, நான் அந்த பக்கம்தான் போனேன்னு அவனும் போயிருப்பான். நான் தான் இங்க இருக்கேனே. தேடு, நல்லா தேடு. யார் கிட்ட? ஐயோ கடவுளே! ஏங்க ஏங்க.
இந்த பக்கம் தானே வந்தான், அதுக்குள்ள எங்க போனான்? இதெல்லாம் எனக்கு ஒரு பொழப்பா? ஷே, என்ன காணும்? எம்மா இவன் அநியாயம் தாங்க முடியல. பார்த்து ஒரு சாரி சொல்லிட்டு போலான்னு பார்த்தா இந்த சர்ச்சே அலைய வைக்கிறான்.
நீங்க எந்த ஊருங்களா?
ஆமா, இதே ஊர் தான், ஆனா வேற ஏரியா.
நான் உங்களை சர்ச்சில் அடிக்கடி பார்த்துருக்கேன், அதான் கேட்டேன். அக்கா சொல்லுமா. பிள்ளைகள் அங்கே ரொம்ப நேரமாக தெருவில் நிற்கும், நானும் வசந்தியும் போகிறோம்க்கா. ஆ சரிம்மா, நீங்கள் முன்ன போங்க, நான் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன். ஆ சரிக்கா, வா வசந்தி. ஆ சரிக்கா, வாங்க போகலாம். ஆ சொல்லுங்க. ராணி அக்கா. ஆ சொல்லு வசந்தி. அக்கா நீங்கள் முன்ன போய்கிட்டே இருங்க, நான் இந்த மனுஷன் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துட்டு வரேன். பிள்ளை வேற அவர்கிட்ட இருக்குது. மாறி நீ மாட்டுக்கு சர்ச்சுக்கு போனவா அந்த ஆளை போயிட்டேன்னு சொல்லி இந்த மனுஷன் என்னை போட்டு ஏற்றிக்கிட்டு கிடப்பாருக்கா. சரி வசந்தி, போய் பார்த்துக்கிட்டு வா, நான் முன்ன போய்கிட்டே இருக்கேன். ஆ சரிக்கா, அது அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். வர்கீஸு இவ்வளோ அவசரமா எங்க போறான்? ஏ வர்கீஸு, ச்சே, இவன் கூட தானே செல்வா இருப்பான். செல்வா கிட்ட சொல்லிட்டு கூட போயிருக்கலாம்.
தோ போறாரு. எக்ஸ்கியூஸ் மீ, ஏங்க?
ஏங்காவா?
ஹலோ, இருங்க.
இது என்ன புது கதையா இருக்கு? ஐயோ, கை காலெல்லாம் படபடந்துவே. இது முதல்ல கண்டுபிடிச்சி அக்கா கிட்ட சொல்லியே ஆகணும். கள்ள பையன் பெருத்தோடு எவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்கா. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த திருவிழாவிலேயே ஒரு பிள்ளைய கூட்டுக்கிட்டு சுத்துவான். அம்மா கண்ணுல தென்பட்டுருவோமோ மாட்டிக்குவோமன்ற பயம் இல்லாம திரியறான் பாரு. இரு, என்கிட்ட மாட்டிக்கிட்டேல. புடிச்சிருக்கா நல்ல ஆளு, அவன் உயரத்துக்கு ஏத்த மாதிரி.
ஏங்க ஹலோ.
பேரை விட்டு கூப்பிடு தானே. சாரிங்க அம்மா, இந்த காலத்து பிள்ளைகள அநியாயத்தை தாங்கவே முடியல. ஒரு நாகரிகம் டீசென்சி எதுவுமே இல்ல. சாரின்னு சொன்னதும் இல்லாம மீண்டும் மீண்டும் அந்த பொம்பளை பேசிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு இதை விடக்கூடாது. எம்மா என்ன திரும்பிட்டா? ஒருவேளை காதுல விழுந்துட்டோ? விழுந்தா விழுந்தா போடு, ஏமலையா தப்பு. நீ நிக்கிறது ஓரமானு நீயே பாரு. நடப்பாதையில நாலு முடியை இழுத்து முன்னாடி போட்டுக்கிட்டு நின்னுட்டா நீ பெரிய குயினா? உனக்கு எல்லாம் சலாம் போட்டுட்டு போகணுமோ? சண்டை இழுக்கிறதுக்காகவே ஒரு சில பேர் வருவாங்க போலுக்குது திருவிழால. என்ன தகுதி அவளுக்கு, என்ன இப்படி திட்டிட்டு போறா? என்னைக்காச்சும் என்கிட்ட மாட்டுவா, அன்னைக்கு உனக்கு இருக்குது பாரு. எம்மா யாருமே இல்ல. செல்வா ஓரத்துல நிக்காம நடு பாதையில நின்னுகிட்டு இருக்காவ. இவங்களுக்கெல்லாம் யார் சொல்றது? இவன் எங்க தலை தெறிக்க ஓடுறான்? சரி எங்கேயோ போயிட்டு போறான். இவங்க ரெண்டு பேரும் நடத்தின ரணகலத்துல நான் ஒரு குதூகலத்தை விட்டுட்டேன். ச்சே.